வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். வலுவான இந்தியாவை கட்டமைப்பதற்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் ராம் மனோகர் லோகியா என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். தூய எரிசக்தி உற்பத்தியில் உலக நாடுகளிடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு விரிவான கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மத்திய பல்கலைக்கழக CUET நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் சலாஹ் அல் பர்துவில் கொல்லப்பட்டார். உலகக்கோப்பை கபடி போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டங்களில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். சுதந்திர போராட்ட வீரரும் சமூக சீர்திருத்தவாதியுமான ராம் மனோகர் லோகியாவின் 115வது பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். அவரது பிறந்த நாளையொட்டி சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வலுவான இந்தியாவை கட்டமைப்பதற்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்காக அவர் அரும்பணியாற்றியுள்ளவர் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர போராட்டத்தில் அவரது பங்களிப்பு குறித்த வீடியோ பதிவு ஒன்றையும் பிரதமர் வெளியிட்டுள்ளார். அன்னாரது பிறந்த நாளையொட்டி உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள பதிவில், பெண் கல்வி, அரசியல் தூய்மை, சமத்துவம் போன்ற ராம் மனோகர் லோகியாவின் சிந்தனைகள் அனைத்து தரப்பினரையும் ஈர்த்து வருவதாக கூறியுள்ளார். அவரது பிறந்த நாளையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்துவதாக சமூக வலைதளத்தில் திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசியலில் வெளிப்படைத்தன்மையையும் தூய்மையையும் நிலைநிறுத்தியவர் ராம் மனோகர் லோகியா என்று BJP தலைவர் திரு JP Nadda புகழாரம் சூட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், சிறந்த சுதந்திர போராட்ட வீரரான அவருக்கு இதயபூர்வமான மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். சமூக நீதி, விளிம்பு நிலை மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கு அவர் ஆற்றிய பணிகள் என்றென்றும் நினைவு கூரப்படும் என்று திரு நட்டா தெரிவித்துள்ளார். ராம் மனோகர் லோகியா சிறந்த சமூக சீர்திருத்தவாதி என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள அவர், அவரது பிறந்த நாளையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக மாண்பு, சமூக நீதி, சமத்துவம் ஆகியவற்றில் எவ்வித சமரசமும் இன்றி அரும்பணி ஆற்றியவர் என்று திரு எல் முருகன் பதிவிட்டுள்ளார். தூய எரிசக்தி உற்பத்தியில் உலக நாடுகளிடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு விரிவான கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு காணொலி மூலம் அவர் அளித்துள்ள பேட்டியில், இதற்கென தொழில் கொள்கை உருவாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். எரிசக்தி துறையில் நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு ஏற்றுமதி கட்டுப்பாடுகள், இறக்குமதி தீர்வை போன்ற அம்சங்களில் நிலையான தீர்வு காணப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். புதிய கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்பம், வலுவான வர்த்தக நடைமுறைகள், உணவு மற்றும் சுகாதார பாதுகாப்பு திட்டங்கள் ஆகியவை பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடும் என்று திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
மத்திய பல்கலைக்கழகங்களில் மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வு CUET-க்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. இந்த நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதற்கான கால அவகாசமும் நாளை மறுநாள் காலை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவங்களில் உள்ள குறைகளை சரி செய்வதற்கான நடைமுறைகளை 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு குறித்த எதிர்க்கட்சிகளின் கருத்துகள் அடிப்படை ஆதாரமற்றவை என்று மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களிடையே குழப்பத்தை விளைவிக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகளின் கூட்டு நடவடிக்கை குழுவின் கூட்டம் நடத்தப்பட்டதாக அவர் குறை கூறினார். தொகுதி மறுவரையறை செய்வதற்கான நடைமுறைகள் மற்றும் விதிமுறைகள் குறித்து இதுவரை எவ்வித முடிவும் மேற்கொள்ளப்படவில்லை என்று மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளதை திரு கிஷன் ரெட்டி சுட்டிக்காட்டினார். அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நோயாளிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் முறையாக செய்து தரப்பட வேண்டும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கோவை அரசு ஆரம்ப சுகாதார மையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர், அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளிடம் அங்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் மற்றும் வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் ஆரம்ப சுகாதார நிலையங்களின் செயல்பாடுகள் குறித்து மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களிடம் திரு மா. சுப்பிரமணியன் கேட்டறிந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உடல்நலத்தை பாதுகாப்பது, போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி இன்று நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஜெகநாதன் தொடங்கி வைத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள காமநாயக்கன்பட்டியில் உடல் நலம் பேண வேண்டும், போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து 15 கிலோமீட்டர் தூரம் விழிப்புணர்வு சைக்கிள் பயணம் நடைபெற்றது. கோவில்பட்டியிலிருந்து பாண்டவர்மங்கலம், கரிசல்குளம், துறையூர் வழியாக சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் சென்ற இந்த விழிப்புணர்வு சைக்கிள் பயணத்தில் பெண்கள், சிறுவர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு சைக்கிள் பயணம் காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதா பேராலயத்தில் நிறைவு பெற்றது. தொடர்ந்து இளைய தலைமுறையினருக்கு தொலைத்தொடர்பு சாதனங்களால் வரும் சவால்களும் சங்கடங்களும் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இளைஞர்களுக்கான இலக்கு, தெளிவு, பாலுணர்வு குறித்த விழிப்புணர்வு என்ற தலைப்பில் பொதுமக்களுக்காக குடும்ப வாழ்வின் சவால்கள் அதன் அவசியம் குறித்த தலைப்பிலான கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
போதையில்லா நகரத்தை உருவாக்குவது குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி சேலத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி தங்களுக்கு புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மாணவிகள் தெரிவித்தனர்.
என் பேர் பெனினஸ் ஃப்ராய்லா. நாங்கள் சென்ட்ரல் லா காலேஜில் படிக்கிறோம். செகண்ட் இயர் BA LLB பண்ணுறோம். ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்காக மேரத்தான் நடந்துட்டு இருக்கு. காலையிலேயே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக எந்துவாக நாங்கள் வந்தோம். அந்த ஆர்கனைஸ் பண்ணதெல்லாம் ரொம்ப சூப்பராக நடந்திருக்கு. எங்களுக்கு வரும்போதே ஒரு மாதிரி ஒரு நல்ல வைப், எனர்ஜெட்டிக்காக சூப்பராக இருந்துச்சு இந்த மேரத்தான். இது ஒரு ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்காக, ஒரு மது போதை அந்த மாதிரி விழிப்புணர்வுக்காக இந்த இது நடத்துகிறாங்க.
என்னோட பேர் தஸ்விதா. நானும் சென்ட்ரல் லா காலேஜில் செகண்ட் இயர் படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து மேரத்தான்ங்கிறப்ப கொஞ்சம் தயக்கப்பட்டேன். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கறனால. அப்புறம் ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்காக நம்மளால முடிஞ்ச ஒரு இதை வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் சலாஹ் அல் பர்துவேல் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் காசாவின் தென்பகுதியை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் அவரது மனைவியும் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் பல்வேறு பகுதிகளில் நடத்திய வான்வழி தாக்குதலில் 32 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் அமைப்பினர் எஞ்சியுள்ள பிணைக் கைதிகளை விடுவிக்கும் வரை இந்த தாக்குதல் தொடரும் என்று இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாஹூ தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள சியாட்டில் நகரில் முதலாவது இந்திய திரைப்பட விழா தொடங்கியுள்ளது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளும் இடம்பெறுகின்றன. போட்ஸ்வானாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கும் வகையில் இந்தியா 10 டன் நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், முதல் தவணையாக அத்தியாவசிய மருந்து பொருட்கள், அறுவை சிகிச்சைக்கான உபகரணங்கள், கொசுவலை மற்றும் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கபடி போட்டியின் ஆடவர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இன்றிரவு 9 மணிக்கு தொடங்குகிறது. மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இன்றிரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. IPL cricket போட்டியில் இன்று சென்னை அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. முன்னதாக ஹைதராபாத்தில் பிற்பகல் மணி 3:30க்கு நடைபெறும் போட்டியில் ஹைதராபாத் ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வலுவான இந்தியாவை கட்டமைப்பதற்கு தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் ராம் மனோகர் லோகியா என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார்.
தூய எரிசக்தி உற்பத்தியில் உலக நாடுகளிடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு விரிவான கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மத்திய பல்கலைக்கழக CUET நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் சலா அல் பர்தவில் கொல்லப்பட்டார். உலகக்கோப்பை கபடி போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டங்களில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.